எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் INDHU. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மன மகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க நம்ம சிந்தனை பெட்டகத்துல சிலந்தி வலையில் ஒரு பட்டாம்பூச்சி கதையினுடைய இரண்டாவது பாகத்தை பார்க்கலாம். ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பர். அந்த பெஞ்சில் உட்காந்துக்கிட்டு ரொம்ப சோகமா இருக்கிறா மீனா. மீனாக்கு பக்கத்துல ரொம்பவே உற்சாகமா வந்து உட்கார்றான் அஜய். அஜய் வந்து உட்காந்துட்டு வெளியில தான் ஃப்ரெண்டை எட்டி பார்த்து, டேய் யாராவது வந்தாங்கன்னா சொல்லுடா. இல்லடா யாரும் வரமாட்டாங்க, அதான் எக்ஸாம்லாம் முடிஞ்செல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கல்ல, நீ கவலைப்படாத பேசு, அதே மாரி வந்தாங்கன்னா பார்த்துக்கலாம். மீனாவோட ஃப்ரெண்டு ரெண்டு பெஞ்ச் தள்ளி ரெண்டு மூணு பேர் உட்காந்துருக்க, அஜயோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு நாலஞ்சு பேர் இருக்காங்க. ஒருவேளை ஃபேக்கல்டிஸ் யாராவது வந்துட்டாங்க அப்படின்னா எப்படியாவது அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு உட்காந்துருக்காங்க. மீனாவையும் அஜயும் பேச வைக்கிறதுக்காக தான் இந்த ஏற்பாடு. பக்கத்துல வந்து உட்கார்ந்த அஜய் ரொம்ப உற்சாகமா மீனாவை பார்த்து, என்ன ஐவி போயிட்டு வந்ததுல இருந்து மூஞ்சில ஒரு சந்தோஷமும் இல்லை. ஐவி அப்படிங்கிறது இண்டஸ்ட்ரியல் விசிட். ஒவ்வொரு வருஷமும் இல்ல ஒவ்வொரு செமஸ்டருக்கும் காலேஜ்ல இருந்து கூட்டிட்டு போவாங்க. அப்படி போயிட்டு வந்த இண்டஸ்ட்ரியல் விசிட்டுக்கு அப்புறமா தான் மீனாவோட முகம் ரொம்ப வாட்டமா இருக்குது. நீ முந்தின நாள் நைட் தான் வந்தாங்கன்னா இன்னைக்கு காலையில காலேஜ், அதுல எக்ஸாமும் அப்படியே வச்சுட்டாங்க. என்ன நேற்று நைட் தான் இண்டஸ்ட்ரியல் விசிட்டு முடிஞ்சிச்சு, இன்னைக்கு காலைல வந்தோம், உடனே எக்ஸாம் வச்சுட்டாங்கன்னு மேடம் சோகமா, நீ தான் நல்லா படிப்பியே அப்புறம் என்ன? அதில்ல அஜய், எனக்கு மனசுக்குள்ள ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு, அதை உங்ககிட்ட கேட்கலாமா வேண்டாமான்னு பயமா இருக்கு. என்ன பயம்? தேர்ட் இயர் முடிக்க போறோம், நீயும் நானும் இன்னும் டூ மந்த்ஸ் ஆச்சு அப்படின்னா ஃபைனல் இயர், நமக்கு என்ன கவலை இருக்கு, என்ன பயம் கேளு. தேர்ட் இயர் முடிக்கிற நிலைமை வந்து நாம லவ் பண்ண ஆரம்பிச்சு ஒன்றரை வருஷத்துக்கு பக்கமா ஆக போகுது, அப்ப கூட உனக்கு என்ன என் மேல பயம் கேளு. இல்ல அஜய், நீ நடந்துக்கிறதெல்லாம் வித்தியாசமா இருக்குது, என் மனசுக்கு ரொம்ப பயமாவும் இருக்குது, நீ ஏன் இப்படிலாம் நடந்துக்கிற, எப்படி நடந்துக்கிற மீரா? சந்தோஷமா இருந்த அஜயோட முகம் அப்படியே மாறுது. இல்ல ஐவில என்னை என் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீ சேர விடல, யாரு கூடயும் பேச விடல, அங்க ஏதாவது கேட்டாங்கன்னா பதில் சொல்லானா கேட்குறவன் ஜென்ஸா இருக்கான், எதுக்கு நீ பதில் பேசுறங்கிற. சரி அப்படிதான் அங்க இருக்கிற ஒரு லேடிஸ் கிட்ட பேசலான்னா அவகிட்டலாம் எதுக்கு பேசுறேன்னு கேட்குற, அவங்க யாருன்னே நமக்கு தெரியாது. எல்லாரும் ரெண்டு நாள் ஜாலியா சுத்திட்டு இருந்தாங்க, நான் மட்டும் தனியா நீ எங்க போறியோ அங்க பத்தடி தள்ளி வந்துட்டு இருந்தேன். நம்ம கூட வந்து நான் சாருக்கு நம்ம மேல டவுட்டே வந்துடும் போல இருக்குது. அதை சாப்பிடாத இதை சாப்பிடாத, எனக்கு அது பிடிக்காதுங்கிற, எனக்கு ஸ்வீட் கார்னா ரொம்ப பிடிக்கும், ஆனா உனக்கு பிடிக்காதுங்கிறதுனால என்ன சாப்பிட வேணான்ட்டு அப்படியே வைக்க சொல்ற. ஏன் அஜய் எனக்கு பிடிச்சதை நான் பண்ணக்கூடாதா? இப்படியெல்லாம் இருந்தா நாம் எப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்க முடியும்? லவ்ங்கிறது நம்ம விருப்பத்துக்கு நாம் பண்ணுறது, நம்ம பார்ட்னரையும் அதுக்கேற்ற மாதிரி நடத்துறது தானே.
ஆனா அஜய், நீ ஏன் இப்படி நடந்துக்கிற? கோவப்பட்டவன் கையில வச்சுட்டு இருக்கக்கூடிய பேனாவை டேபிள்ல குத்துறான். இதை பார்த்து பயந்த மீனா, என்னாச்சு அஜய், நான் கேட்டது தப்பா? நீ கேட்டது தப்பு இல்லை, ஆனா உனக்கு என்னை பத்தி புரியலைங்கிறது தான் எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. எனக்கு நீ வேணும், உனக்கு நான் மட்டும்தான். நீ யார் கூடயும் பேசுறது எனக்கு சுத்தமா பிடிக்காது. எனக்கு பிடிக்காது, நீ எப்படி செய்வ? ஆனா அஜய், அது எனக்கு பிடிச்சிருக்கே. இல்லை மீனா, முழுக்க முழுக்க நீ என்னுடையவ, நீ என்னுடைய பொருள். நான் மேல அவ்வளோ லவ் வச்சிருக்கேன், நீ எனக்கு வேணும். அதனால நீ எனக்கு ஏற்ற மாதிரி தான் நடந்துக்கணும். நீ ஐவியில் தனியா இருந்தா தான் எனக்கு சந்தோஷம். நீ உன் ஃப்ரெண்ட்ஸ் கூட போனீன்னா என் பின்னாடி வந்திருக்க மாட்ட. அந்த வாத்தியார் கேட்குற கேள்விக்கெல்லாம் நீ பதில் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. அங்கே ஒர்க் பண்ணுற பொம்பளைக்கு நீ ஏன் மேம் மேம்னு சொல்லிட்டு பதில் சொல்லணும்? அதெல்லாம் வேண்டாம். ஸ்வீட் கார்ன் அது நல்லாவே இருக்காதுதான், நீயும் விட்டுரு. கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நீயும் நானும் ஒரே சமையல் தானே சமைச்சு சாப்பிட போகிறோம். அப்படி இருக்கும் பொழுது எதுக்கு தேவையில்லாம இதெல்லாம்? ஆனால் அஜய், நீ மற்ற பொண்ணுங்களோட என் ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லார் கூடயும் பேசுகிற. நம்ம ஸ்டாஃபில் லேடி ஸ்டாஃபில் கூட ஒரு ரெண்டு மூணு பேர்த்து கூட நல்லா க்ளோஸாக பேசுகிற. ஏன்ட்ட மட்டும் ஏன் அஜய் அதெல்லாம் பண்ண வேண்டாம்னு சொல்லுற? இங்கே பாரு மீனா, நான் வேற நீ வேற. நான் உன் மேல வச்சிருக்க பாசம் நீ என் மேல வச்சிருக்க பாசம் ஒன்னா? எனக்கு அதெல்லாம் தெரியாது மீனா. எனக்கு நீ மட்டும் வேணும், உனக்கு நான் மட்டும்தான். என்னை மீறி நீ எதுவுமே பண்ணக்கூடாது. இந்த வாழ்க்கையில நீ என்னை மட்டும்தான் நம்பி இருக்கணும். எனக்கு என்ன பிடிக்குதோ அதை மட்டும் தான் செய்யணும். நீ எனக்கு வேணும், அவ்வளோதான் சொல்லுவேன். ப்ராமிஸ் பண்ணு, நீ என்னை தவிர வேற யாருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கக்கூடாது. நீ என் கூட தான் இருக்கணும். நான் என்ன சொல்கிறேனோ அதான் செய்யணும். நான் ஆமானா ஆமான்னு சொல்லணும், வேண்டானா நீ விட்டுறணும். அதான் மீனா நீ என் மேலே வச்சிருக்கக்கூடிய லவ். நீ அந்த மாதிரி ஒரு லவ் தானே என் மேலே வச்சிருக்க. எனக்கு ப்ராமிஸ் பண்ணு, எனக்கு ப்ராமிஸ் பண்ணு சொல்லிட்டு எனக்கு ப்ராமிஸ் பண்ணுங்கிற வார்த்தையை மட்டும் கண்டினியூவாக அவன் சொல்லிக்கிட்டே இருக்கிறான். நீட்டின கையை மீனா பார்த்துக்கிட்டே இருக்கிறா. அஜயனுடைய இந்த நடவடிக்கை கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமா மீனாவோட மனசுக்குள்ள நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்திருச்சு. இப்படிப்பட்ட ரிலேஷன்ஷிப் தேவைதானா? பிப்ரவரி இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலையில ஒன்பதரை மணி. சோஃபால இன்ஸ்பெக்டர் மதி உட்காந்துட்டு இருக்க, அதுக்கு ஆப்போசிட்ல உட்காந்துட்டு இருக்கிறான் தினேஷ். தினேஷை பார்த்து மதி பேச ஆரம்பிக்கிறாங்க. சொல்லுங்க தினேஷ், என்ன பிரச்சனை? எதுக்காக வீட்டுக்கு வர சொன்னீங்க? என்னுடைய ஹஸ்பண்டும் நீங்களும் நல்ல பெஸ்ட் ஃப்ரெண்டு. அவர் சொன்ன ஒரு காரணத்துக்காக தான் நான் இங்கே வந்தேன். இல்லைன்னா அஃபிஷியல் எல்லாமே நான் போலீஸ் ஸ்டேஷனில் தான் ஹேண்டில் பண்ணுவேன். என்ன விஷயம்? மதி, நான் உங்ககிட்ட ஒரு பெரிய ஹெல்ப் கேட்கணும், அதுக்காக தான் வர சொன்னேன். சொல்லுங்க. அதை என் ஹஸ்பண்ட் சொன்னாரு, பட் ஆனால் என்ன ஹெல்ப்னு சொல்லவே இல்லை. அது வந்து பக்கத்தில் உட்காந்துருக்கூடிய தினேஷோட அம்மா ஒரு வாட்டி பார்த்துட்டு டக்குன்னு மதியை பார்த்த தினேஷ், என்னுடைய ஒய்ஃபு நாலு நாளாக காணா. வாட், நாலு நாளாவா? நாலு நாள் காணாம போயிருக்காங்க, இப்போ வந்து சொல்லிட்டு இருக்கீங்க. எப்ப இருந்து காணா? பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர்த்லேருந்து காணா. டுவெண்ட்டி ஃபோர்த் அன்னைக்கு வீட்டிலேருந்து வெளியில் போனா, அதுக்கப்புறம் வீட்டை வீட்டுக்குள்ளே வரல. நான் ஏதோ கோவமாட்டிருக்குன்னு நினச்சி அமைதியாக விட்டுட்டேன். என்ன சொல்கிறீங்க தினேஷ்? கோவமாட்டிருக்கு அப்படின்னா அப்போ வீட்டில் ஏதோ ப்ராப்ளமா? அது வந்து தினேஷ், கம்ப்ளைண்ட்டுங்கிறது கொடுக்க வந்துட்டீங்க. எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் சொன்னால் மட்டும்தான் இந்த கேஸில் ஏதாவது பண்ண முடியும். நீங்கள் அஃபிஷியலாக ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணுங்க, அது மூலமாக தான் ப்ரொசீட் பண்ண முடியும். இப்போ இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு நாம் இன்ஃபார்ம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இல்லை மதி, காணாமல் போனது உங்கள் ஏரியாவில் இருக்கக்கூடிய இடத்துல தான். அதனால தான் உங்கள் ஹஸ்பண்ட் எனக்கு நல்லா தெரிஞ்சவர், அதுதான் உங்களுக்கு நான் பேசணும்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வர சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணினேன். சரி, என்ன பிரச்சனை? அது வந்து என்ன பிரச்சனைனா சொல்லிட்டு மறுபடியும் தான் அம்மாவோட தயக்கமாக பார்க்க, இங்கே பாருங்க தினேஷ், நீங்கள் டிரான்ஸ்பரண்ட்டாக இல்லைன்னா என்னால் இந்த கேஸில் எதுவுமே பண்ண முடியாது. என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க. எங்களுக்கு கல்யாணம் ஆகி மூணு வருஷம் ஆகுது, இது வரைக்கும் எங்களுக்கு குழந்தை கிடையாது. எப்போ பார்த்தாலும் குழந்தை வேணும், உன்னாலதான் குழந்தை இல்லை, உன்னை போய் கட்டினதுக்கு என் பையனை வேற யாருக்காவது கட்டியிருக்கலான்னு ரொம்ப டார்ச்சர். அன்னைக்கு அதே மாதிரி தான் மீனாக்கு அம்மாவுக்கும் ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட் ஆயிடுச்சு. எப்பவுமே வழக்கமா அம்மாவை அவ எதிர்த்து பேச மாட்டா. அன்னைக்கு ரொம்ப கோவப்பட்டு பேசிட்டு பேக்ல எடுத்துட்டு வெளியில போயிருந்திருக்கிறா. அம்மா இதை எங்கிட்ட சொல்லவே இல்லை. அவ வெளியில போய் ரொம்ப நேரம் ஆகியும் திரும்பி வராததுனால தான் ஃபோன் பண்ணி எங்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுனாங்க. அவ ஃபோனுக்கு கால் பண்ணி பார்த்தா ஸ்விட்ச் ஆஃப்னு வருது. நீங்க எத்தனை மணிக்கு கால் பண்ணியிருப்பீங்க? நைட் ஒரு செவன் தேர்ட்டி இருக்கும். வீட்லேருந்து எத்தனை மணிக்கு கிளம்புனாங்களாமா? அம்மாவை திரும்பி பார்த்தவன், ஏமா ஒரு த்ரீ தேர்ட்டிலேருந்து ஃபோர் ஓ கிளாக் இருக்கும்ல. ஆனால் தினேஷோட அம்மா கோபமா, அதெல்லாம் எனக்கு தெரியாது, சாப்பிட்டு முடிச்சு பாத்திரம்லாம் கழுவி வச்சுட்டு அப்புறம் தான் பேச ஆரம்பித்தோம். இருக்கு இருக்கும் ஒரு மூன்றரை நாலு மணி இருக்கும். மூணு டு நாலு மணிக்குள்ள அவ இங்கிருந்து கிளம்பி இருந்திருக்கிறா. எங்கே போனாங்கன்னு ஏதாவது சொன்னாங்களா? இல்லை மதி, ஆக்சுவலி நான் காலைல ஆஃபீஸ் போயிட்டேன்னா ஏதாவது ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா மட்டும்தான் நானும் கால் பண்ணுவேன், அவளும் எனக்கு கால் பண்ணுவா. இல்லைன்னா நாங்கள் ஜென்ரலாக கால் பண்ணிக்க மாட்டோம். அன்னைக்கும் அப்படிதான், அவள் எதுவுமே என்கிட்ட சொல்லவே இல்லை. அம்மா தான் ஒரு செவன் தேர்ட்டிக்கு மேலே கால் பண்ணி நாலு மணிக்கு போனவன் இன்னும் வீட்டுக்கு வரல, எங்கே போயிருக்கான்னு பாரு, அப்பா வீட்டுக்கு இது போயிட்டலான்னு கேளுன்னு சொன்னாங்க. பட் நாங்கள் இருக்கிறது சேலம், அவங்க அப்பா வீடு திருப்பூர். அவள் அங்கே போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அதையும் மீறி நான் கால் பண்ணி இன்டெரக்டாக விசாரிச்சு பார்த்தேன், அவள் அங்கே போகலை, மிஸ் ஆயிருக்கா. ஆனால் தினேஷ், நீங்கள் நாலு நாள் கழிச்சு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான காரணம் என்ன? மதி, அது அம்மா தான் போலீஸ் வரைக்கும் போக வேணான்னு சொன்னாங்க. நானே லீவ் போட்டுட்டு தேட ஆரம்பித்தேன். சேலத்தில் தெரிஞ்ச எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்துட்டேன். அங்கே என்னுடைய ஒய்ஃப் இல்லை. நீங்கள் தான் ஏதாவது ஹெல்ப் பண்ணணும். உங்கள் ஸ்டேஷனில் இந்த கேஸை எடுத்து எப்படியாவது இந்த கேஸை ப்ரொசீட் பண்ணுங்க.
ஓகே தினேஷ், நான் பார்க்குறேன். எப்படியாவது இந்த கேஸை என் ஸ்டேஷனுக்கு கொண்டாந்து ஹேண்டில் பண்ண முடியுமான்னு பார்க்குறேன். அப்படி இல்லைன்னா இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர் கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிட்டு நானே இன்வால்வ் ஆகிறேன். பட் ஒரு கண்டிஷன், நீங்கள் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் அஃபிஷியலாக ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இதை ப்ரொசீட் பண்ண முடியும். சரி மதி, நான் இப்போவே போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு வந்துடுறேன். சரி, வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் உங்களுக்கு கால் பண்ணுறேன். என்கொயரி அப்படின்னு சொல்லி அடிக்கடி வர வேண்டியது இருக்கும். நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், அதுக்கப்புறமா தான் ப்ரொசீட் பண்ணுவேன். சொல்லிட்டு இன்ஸ்பெக்டர் மதி எந்திரிக்க ஒரு வணக்கத்தை சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. தினேஷும் தினேஷோட அம்மா முகமே இல்லாமையும் மதிக்கு வணக்கம் சொல்லி அவங்க வெளில போனதுக்கு அப்புறமா தினேஷோட அம்மா வேக வேகமா போய் கதவை சாத்துறாங்க. தினேஷ் தான் பாக்கெட்ல பர்ஸு, ஃபோனு, சாவின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சிட்டு இருக்க பின்னாடி நின்றுட்டு கூடிய தினேஷோட அம்மா, இந்தாடா, என்னம்மா உன் மனசுல நீ என்னதான் நினைச்சிட்டு இருக்கிற? ஏம்மா என்ன பண்ண போற இப்போ? கம்ப்ளைண்ட் கொடுக்க போற? ஆமாண்டா, ஏற்கனவே குழந்தை குட்டி இல்லைன்னு நம்ம குடும்ப மானம் எல்லாம் ஊர் முச்சூடும் போய் கிடக்குது. இப்போ போய் கம்ப்ளைண்ட் கொடு, உன் பொண்டாட்டி எங்கேயோ ஓடி போயிட்டான்னு நல்லா இருக்கும். அம்மா, நீ எதுவும் பண்ணாம இருந்திருந்தா மீனா வீட்டை விட்டே போயிருந்திருக்க மாட்டா. அவளுக்கு வெளியில போறதுக்கான தேவைகளே கிடையாது. ஆனா நீ அவளை பேசி பேசி ஏதோ டார்ச்சர் பண்ணி அனுப்பிச்சு வச்சிருக்கிற. நல்ல ஆளுடா நீ, பெத்த வயிற்றுக்காக. அம்மா தயவு செஞ்சு நிறுத்து. பெத்த வயிறு ஒத்த பையன் சொல்லி சொல்லி உனக்கு என்ன அடிமையா வச்சிருந்ததெல்லாம் போதும். பாசம்னா என்னன்னு தெரியுமா? கல்யாணம் ஆயிடுச்சுன்னா புள்ளாயா இருந்தா பையனா இருந்தா என்ன, எங்க வாழ்க்கையை வாழ விடுங்களேன். பெத்துட்டேன் பெத்துட்டேன்னு கடைசி வரைக்கும் ஏன் எங்களோட வாழ்க்கைக்கு எடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க? அப்ப என்னை எங்காவது போக சொல்றியாடா? நான் அப்படி சொல்லலாமா? நீயும் இரு, எங்க கூட வாழு, எங்களை வாழ விடுன்னு தான் சொல்றேன். உன் பேச்சை கேட்டுதான் இன்னும் நான் அவங்க அம்மா அப்பா கூட சொல்லாம இருக்கிறேன். நீயே தேடிப்பாரு நீயே தேடிப்பாருன்னு சொல்லிதாம்மா கிட்டத்தட்ட முழுசா மூணு நாள் முடிஞ்சு போச்சு. அவ காணாம போன நாளோட சேர்த்துனோம்னா நாலு நாள் ஆச்சு. அவளுக்கு என்னாச்சு ஏதாச்சும் நான் பார்க்க வேண்டாம், அதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுத்தாகணும். போதுமா, நீ என்னை கண்ட்ரோல் பண்ணாதான் போதும். மீனா எங்க போயிருக்கா, என்ன ஆனான்னு சொல்லிட்டு நான் கண்டுபிடிச்சே ஆகணும். ஆயிரம் தான் இருந்தாலும் அவ என்னுடைய பொண்டாட்டி. இத்தனை நாள் வரைக்கும் குழந்தை விஷயத்த அவட்ட கேட்காதுன்னு நான் எவ்வளோ வாட்டி சொன்னேன். ஆனா நீ தான் கேட்கல. இப்ப அவ எங்கேயோ போயிட்டா. ஏம்மா? ஏண்டா அதுக்கெல்லாம் அம்மா தான் காரணமா? உங்களுக்கு ஒரு வாரிசு வேணும் தான் நான் நினைச்சேன். இப்ப என்னம்மா மூணு வருஷம் தான் ஆயிருக்கு, அதுக்குள்ள என்னதான் வந்துச்சு உனக்கு? இங்க பாருமா, உங்கள்கிட்ட ஆர்கியூ பண்ணிட்டு இருக்கிறதுக்கு எனக்கு நேரம் கிடையாது. மீனா காணாம போய் மூணு நாளைக்கு மேல ஆகுது, முழுசா மூணு நாள் ஆகுது. நான் கண்டிப்பா அவங்க அம்மா அப்பாவுக்கு இன்ஃபார்ம் பண்ணத்தான் போறேன். கூடவே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்ண தான் போறேன். என்னால் சீக்கிரட்டாக ஹேண்டில் பண்ண முடியாது. இந்தாடா தினேஷு, வந்த புள்ள உன் ஃப்ரெண்டோட பொண்டாட்டி தானே, சீக்கிரட்டாக தான் பண்ணா என்ன? மா, அவர் என் ஆஃபீஸ்க்கு ரெண்டு மூணு வாட்டி அஃபிஷியலாக வந்த ஒரு கிளைண்ட்டு, அவருடைய ஒய்ஃபு இன்ஸ்பெக்டராக இருக்காங்கன்னு கேள்விப்பட்டு நீ சொன்னங்கிறதுக்காக தான் நான் அவங்கள இங்கே வர வச்சேன். இல்லைன்னா நான் இந்த ஏரியா இன்ஸ்பெக்டர்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருப்பேன். அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னு தெரியுதா?
அஃபிஷியலாக நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்தா மட்டும்தான் இந்த கேஸில் நான் இன்வால்வ் ஆகி ப்ரொசீட் பண்ணுவேன், இல்லைன்னா பண்ண முடியாதுன்னு சொல்கிறாங்க. அதனால நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க தான் போகிறேன். அவர் எனக்கு நார்மலாக தெரிஞ்ச ஃப்ரெண்டு, அவங்களுடைய ஒய்ஃபு அவங்க ரொம்ப நேர்மையான இன்ஸ்பெக்டர். அதனால அவங்க எப்படி நேர்மையாக போகிறாங்களோ அந்த வழியில் நான் போய்க்கிறேம்மா, தயவு செஞ்சு அமைதியாரு சொல்லிட்டு அவங்க அம்மாவோட பேச்சை கேட்காம அவன் பாட்டுக்கு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு கதவை திறந்துட்டு மறுபடியும் டப்புன்னு டோரை சாத்திட்டு போறான். தினேஷோட அம்மா எதுவுமே பேசாம நின்றுட்டு இருக்கிறாங்க. இப்ப கூட மீனா மேலதான் அவங்களுக்கு பெரிய கோபம். இவளை கட்டாமே இருந்திருக்கலாமே அப்படிங்கிற எண்ணம் பல நாட்கள்ல பல நேரங்கள்ல வந்திருக்குது. அதுல இந்த நேரமும் ஒண்ணு. கீழே சுருண்டு விழுந்த மீனா கண்ணை மெல்ல மெல்ல திறக்கிறா. திறந்து பார்க்கும் பொழுது அவ எந்த இடத்துல விழுந்து கலந்தாலோ அங்கேயே இருக்கிறா. நேரம் மட்டும் அப்படியே வெடிஞ்சு போயிடுச்சு. காலையில விடிஞ்சிருச்சுங்கிறது நல்லாவே தெரியுது. எந்திரிச்சு உட்காந்து செவுத்துல சாஞ்சு அப்படியே வயிற்று தொட்டு பார்க்கறா. நல்ல வேளை அந்த குழந்தை இந்த பூமிக்கு வரணும்னு இருக்குமோ என்னமோ, அது இன்னும் அப்படியே இருக்குது. நெஞ்செல்லாம் பிடிச்சுக்கிட்டு தலையெல்லாம் வலிக்குதேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் உட்காந்துட்டு இருக்கும் பொழுது டப்புன்னு கதவை திறந்துக்கிட்டு ஒரு கையில சிகரெட்டுமே ஒரு கையில வாட்டர் பாட்டிலோட உள்ள வரான் அஜய். உள்ள வந்த அஜய், ஆ எந்திரிச்சிட்டியா? இப்போ வரைக்கும் லிட்டர் கணக்கில் முதல் தண்ணி ஊற்றியாச்சு, ஆனால் இப்போதான் முழிப்பு வருது. அப்படி என்ன மயங்கி விழுந்துட்ட? அஜய், ஏன் அஜய் என்னை இப்படி பண்ற? தயவு செஞ்சு என்னை விட்டுரு அஜய். நான் இப்போ கன்சீவாக இருக்கேன். இந்த குழந்தைக்காக நான் ரொம்ப ஏங்கிட்டு இருக்கேன். இதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். இந்த விஷயத்தை எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் நான் போய் சொல்லணும். உன்னை கெஞ்சி கேட்குறேன், என்னை விட்டுரு அஜய். பக்கத்தில் வந்து உட்காந்தவன் அந்த பெட்டோட எட்ஜில் உட்காந்துக்கிட்டு சிகரெட் பிடிச்சிக்கிட்டே தண்ணியை முதல்ல மூஞ்சில மீனா மேலே ஊற்றிட்டு பேசுகிறான். ஓ ஓ இந்த குழந்தை அவ்வளோ முக்கியமோ? மூணு வருஷமா இல்லையோ? அது சரி, இந்த குழந்தைக்காக இவ்வளோ ஏங்குறியே, நீயும் நானும் பிரிஞ்சு கிட்டத்தட்ட எத்தனை வருஷம் இருக்கும்? அஜய், எதுக்கு அஜய் இதெல்லாம் இப்போ? ஃபைனல் இயர் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தானே? ரெண்டாயிரத்தி பதினெட்டுல பிரிஞ்ச நம்மளுடைய காதல் இன்னும் என் மனசுக்குள்ள இருக்கு. ஆனா மேடம் ரெண்டாயிரத்தி இருபதுல கல்யாணம், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பயங்கரமான அது இதுன்னு டூரு, இப்போ இருபத்தி மூணுல மேடமுக்கு குழந்தை. நான் மட்டும் பைத்தியக்காரனாடி? அஜய், நானும் நீயும் பிரிஞ்சதுக்கு நீ தானே அஜய் காரணம். நான் காரணமா இருக்கலாம், அதுக்காக நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருந்துடுவியா? என்ன அஜய் உளர்ற? மீனா, தேவையில்லாம நீ பண்ணிட்ட. நீ கல்யாணம் பண்ணாம வாழ்ந்துருந்துருக்கணும், என்னை நினச்சிக்கிட்டே நீ வாழ்ந்துருந்துருக்கணும். ஆனா கல்யாணத்தை பண்ணி முட்டாள்தனத்தை பண்ணிட்ட. உன்னை நான் கண் கொத்தி பாம்பா வாட்ச் பண்ணி இத்தனை வருஷம் கழிச்சு தூக்கி இருக்கிற. ஒருவேளை நீ கன்சீவ் ஆகாம இருந்திருந்தீன்னா உன்னை விட்டுருப்புனா என்னமோ. நீ ப்ரெக்னென்ட்டுன்னு தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் என்னால் தாங்கிக்க முடியல, அதனால தான் உன்னை தூக்கிட்டு வந்தேன். உன்னை இந்த ஜென்மத்துக்கு இந்த வீட்டிலேருந்து நான் விட மாட்டேன் சொல்லிட்டு அந்த சிகரெட்டை கடைசியாக ஊதி அவன் மேலே அப்படியே தூக்கி எறிஞ்சிட்டு கையில இருந்த வாட்டர் பாட்டிலையும் அவன் மேலே தூக்கி போட்டுட்டு வெளியில வந்து அந்த கதவை டப்புன்னு சாத்திடுறான். அந்த வீட்டுக்குள்ள தண்ணிக்குள்ளேயுமே அந்த சிகரெட் ஸ்மெல்லுக்குள்ளேயுமே இருக்கக்கூடிய மீனாவுக்கு உயிரே போற மாதிரி இருக்கு. இப்படி ஒரு முட்டாள்தனமான காரியத்தை நான் ஏன் செஞ்சிருக்கணும்? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியே இவனை வேண்டான்னு சொல்லியிருந்தோம்னா இப்ப எதுக்கு தேவையில்லாம இந்த பிரச்சனை வரும்? அப்படியும் இவன் தான் என்னை விட்டு பிரிஞ்சான். இப்ப கல்யாணம் ஆகி நிம்மதியா இருக்கக்கூடிய என்னைய இவன் ஏன் இப்படி டார்ச்சர் பண்ணணும்னு அவளுக்கு மனசுக்குள்ள இருக்கக்கூடிய வருத்தத்தை விட வயிற்றுல இருக்கக்கூடிய குழந்தைக்கு எதுவுமே ஆயிடக்கூடாது, ஏதாவது ஆனா மாமியாருக்கு யார் பதில் சொல்லுவாங்கங்கிற வருத்தம் அவளுக்கு ரொம்ப அதிகமாவே இருந்துச்சு.